கவிதையை பாருங்க எப்படின்னா, வமா ஃபில் அர்தி அஷ்கா மின் முஹிப்பின் வ இன் வஜதல் ஹவா ஹுல்வல் மதாகி தராஹு பாக்கியம் ஃபீ குல்லி ஹீனின் மகாஃபத ஃபுர்கத்தின் அவு இஷ்தியாகி ஃபயப்கி இன் அவு ஷௌகன் இலைஹிம் வயப்கி இன் தனவு ஹதரல் ஃபிராகி. இதான் காதலோட உச்சகட்ட நிலைமை. அதான் வமா ஃபில் அர்தி அஷ்கா மின் முஹிப்பின் வ இன் வஜதல் ஹவா ஹுல்வல் மதாகி. அதாவது காதலில் உச்சகட்ட இன்பத்தை அவன் கண்டுகொண்டே இருந்தாலும் கூட காதலனை போல் சீரழிந்த நிலையில் இருப்பவன் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டான். இழிவடைந்த நிலையில் இருக்கிறான். அதாவது காதலுடைய இன்பத்தை அவன் கண்டுகொண்டே இருந்தாலும் அவன் வந்து இந்த உலகத்திலேயே மிகவும் சீரழிந்த நிலையில ஒரு கீழ் நிலையில தான் அவன் இருப்பான் காதலன் எப்பயும். எப்படி என்றா தராஹு பாக்கியன் ஃபீ குல்லி ஹீனின், அவனை எல்லா நேரத்திலும் நீ அழுதவனா தான் பார்ப்பாய். எல்லா நேரத்திலையும் வந்து அழுகின்ற நிலையில தான் நீ அவனை பார்ப்ப. அவனுக்கு அழுகை எப்பயும் வந்து கொண்டிருக்கும். என்ன காரணம்டா, மகாஃபத்த ஃபுர்கத்தின் அவுல் இஷ்தியாக்கி, அவளை பார்க்கணுமென்ற ஆசையில அல்லது பிரிஞ்சிருவாள்ன்ற பயத்துல, ரெண்டு அவனுக்கு இருந்து கண்டே இருக்கும். ஒன்று பார்க்கணும்னு ஆசையில அழுதுட்டு இருப்பான், காணலே காணலேன்னு. கண்டா பிரிஞ்சுருவாள் பிரிஞ்சுருவாள்னு என்ன செய்வான், அந்த சிந்தனையில இருப்பான். ஃபயபுக்கி இன்ன அவு ஷௌகன் இலைஹிம், தன்னை விட்டு தூரமாகிட்டா அவன் வந்து ஆசை வச்சு அழுவான். பார்க்கணும், நாளைக்கு பார்க்கணும், நீ போனதுலேருந்து உன்னோட சிந்தனையா தான் இருக்குது, என்ன அந்த அந்த எல்லா என்ன நாளும் எனக்கு ஒரு வருஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன ஒரு அழுதுட்டு இருப்பான். வயபுக்கு இந்த நவ் ஹதரல் ஃபிராக்கி, கிட்ட வந்துட்டா இந்த மாதிரி நாங்கள் என்றைக்கும் இருக்கணும் ரைட்டா, நீ பிரிஞ்சா என்ன செய்வாய் இப்படின்னு பிரிவை பத்தி யோசிச்சுட்டு இருப்பான். இந்த ரெண்டு நிலையிலையும் அவனோட வாழ்க்கை இப்படியே தான் என்ன செய்யும் போகும். அப்ப எனவே ஒமாஃபில் அர்தி அஷ்காமின் முஹிப், காதலனை போல இந்த உலகத்துல சீரழிஞ்ச நிலையில் இருக்கிற யாருமே என்னது காண மாட்டீங்க. சேர்ந்தா பிரிவை பத்தி பயம், விளங்கிட்டா பிரிஞ்சா சேர மாட்டோம்ன்ற பயம், எப்பயும் அழுகையை வச்சு அந்த இழிவு நிலையை காட்டக்கூடிய ஒரு சோதனையான நிலையில இருப்பான்னு ஒரு கவிதை என்ன செய்யுது இதுல சொல்றதை பாக்குறோம்.